அன்பார்ந்த இளைஞர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் திறக்கப்பட உள்ள முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திறந்து வைத்தார். தனியார் மருந்தகங்களில் கிடைக்கக்கூடிய ரூபாய் எழுபதுக்கான மாத்திரை முதல்வர் மருந்தகங்களில் வெறும் பதினோரு ரூபாய்க்கு கிடைக்கும் என அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையும் தமிழ்நாடு மருந்து சேவைகள் கழகமும் இணைந்து இத்திட்டத்தை செயல்படுத்தும் என கூறப்படுகிறது. அம்மா மருந்தகங்கள் வந்து இது மூலம் மூடும் வாய்ப்பு இல்லைன்னு கூறப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் வழங்கப்படும் மருந்துகள் வந்து நிறுத்தப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு வகையான மருந்து மருந்துகள் வந்து முதல்வர் மருந்தகங்களில் வந்து விற்பனை செய்யப்படும் கூறப்படுகிறது. கூட்டுறவு சங்கத்தின் மூலம் ஐநூறு மருந்தகங்களும், தொழில் முனைவோர் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் என மொத்தம் ஆயிரம் மருந்தகங்கள் வந்து திறக்கப்பட உள்ளன. முதல்வர் மருந்தகம் திறக்கும் தொழில் முனைவோருக்கு மாதந்தோறும் மூன்று லட்சம் ரூபாயும், கூட்டுறவு அமைப்புகளுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் மருந்தாகவும் உள்கட்டமைப்பு உதவிகளாக மானியமும் அளிக்கப்பட இருக்கிறது. இதில் ஐம்பது சதவீதம் ரொக்கமாகவும் மீதம் அனைத்தும் மருந்துகள் வடிவிலும் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த மருந்தகங்களை அமைப்பதற்கு கூட்டுறவு அமைப்புகள் மூலம் கடன் வசதியும் செய்யப்பட்டிருக்கு. முதல்வர் மருந்தகம் என்பது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலகட்டத்தின் போது கூட்டுறவுத்துறையின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தி பதினாறு மருந்து கடைகள் திறக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அம்மா மருந்தகம் என்ற பெயரில் சுமார் நூறு மருந்து கடைகள் இதே பாணியில் கூட்டுறவு அமைப்புகளால் திறக்கப்பட்டன. இந்த கடைகளில் மருந்துகள் இருபத்தஞ்சி சதவீதம் தள்ளுபடி விற்பனையில் செய்யப்பட்டன. இதை தவிர மத்திய அரசும் மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் மருந்து கடைகளை நடத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தின் இரண்டாம் ஆட்சி காலகட்டத்தில் நூறு பொதுவான மருந்தகங்களே இந்த திட்டத்தின் கீழ் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டது. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினாலாயிரத்தி எண்பது மருந்தகங்கள் இந்தியா முழுவதும் மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் திறக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் மக்கள் மருந்தகம் உரிமையாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் அஞ்சு லட்சமும் மாதாந்திர கொள்முதலில் பதினஞ்சு விழுக்காடு, அதாவது மாதந்தோறும் பதினஞ்சாயிரம் என்ற உச்ச வரம்பிற்கு உட்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த மருந்தகங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து மருந்துகளும் மற்றும் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு அறுவை சிகிச்சை பொருட்களும் விற்பனைக்கு உள்ளது. பிரதம பாரதிய மக்கள் மருந்தக திட்டத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டு விற்பனை வந்து ஆயிரம் கோடி இலக்கை எட்டியது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்துக்குள் நாடு முழுவதும் இருபத்தைந்தாயிரம் மக்கள் மருந்தகங்களை திறக்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. மாநில அரசின் முதல்வர் மருந்தகம் போல, ஒன்றிய அரசின் மக்கள் மருந்தகம் போல முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீடு திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி மூணு ஏ ஏழாவது மாதம் கொண்டு வரப்பட்டது. அது வந்து பின்னாடி கலைஞர் காப்பீடு திட்டமாகவும் அம்மா காப்பீடு திட்டமாகவும் கொண்டு வரப்பட்டது. நரேந்திர மோடி அவர்கள் ஒன்பது மே ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு அன்று பிரதமர் காப்பீடு திட்டமாக ஒன்றிய அரசால் தொடங்கப்பட்டது. ஒன்றிய மாநில அரசுகளால் விலை குறைந்த மருந்தகங்களும் மருத்துவ காப்பீடுகளும் ஏன் வழங்கப்படுகிறது என்றால், ஏழை மக்களுக்கு மருந்துகள் வாங்க அதிக செலவு செலவழிக்க வேண்டும், அவர்களால் அதை வாங்க இயலாது என்ற காரணத்தால் குறைந்த விலையை மருந்தகங்களும் மருத்துவ காப்பீடும் வழங்கப்படுகிறது அப்படி என்று மாநில அரசும் மத்திய அரசும் கூறுகிற சொல்கிறாங்க. இந்தியாவில் உள்ள ஏழைகளை பாதுகாக்கப் போகிறோம் என்று கூறிதான் அரசு மருத்துவமனைகள் தொடங்கப்பட்டது. அந்த அரசு மருத்துவமனையில் அனைத்து மருந்துகளும் இலவசமாகத்தான் வழங்கப்படுகிறது. மருத்துவமனைக்கு செல்ல முடியாதவர்கள் அல்லது செல்ல விருப்பமில்லாதவர்கள் மாநில ஒன்றிய அரசுகள் தொடங்கும் மருத்துவங்களில் இலவசமாக மருந்துகளை வழங்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் குறைந்த விலையில் மருந்துகள் விற்பனை என்று தொடங்குவதற்கான அடிப்படை காரணம் என்ன என்பதை இன்றைய மாணவர்கள், இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. உயர்தரமான அரசு மருத்துவமனைகளை நாடு முழுவதும் பெருமளவில் விரிவுபடுத்துவதை நிறுத்தி குறைந்த விலையில் மருந்து தருகிறோம் என்று தனியார் மருத்துவமனையில் மருத்துவம் பார்ப்பதற்கு நாங்களே உங்களுக்கு காப்பீடும் பணமும் செலுத்துகிறோம் என்று ஒன்றிய மாநில அரசுகள் பேசுவதற்கு பின்னால் அப்பட்டமான கார்ப்பரேட் அரசியல் ஒளிந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அனைத்தையும் தனியார் மயப்படுத்துவது என்ற மறைமுக முழக்கத்தோடு புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்டது. பிறகு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மருந்து உற்பத்தியில் தனியார் மயம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பிறகு மருத்துவ கல்வியிலும் தனியார் மயம் புகுத்தப்பட்டது. அடுத்த கட்டமாக மிக குறைந்த விலையில் மாநில மருத்துவகங்களும் ஒன்றிய அரசின் மக்கள் மருத்துவங்களும் குறைந்த விலையில் பணம் கொடுத்து மருந்துகள் வாங்கும் என்ற கலாச்சாரத்தை உருவாக்குவதன் மூலம் அரசு அரசு மருத்துவமனைகளை இழுத்து மூட திட்டமிடுகிறது. இந்தியாவில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களையும் சேவை துறைகளையும் தனியார் மயப்படுத்துவதில் முதலாளித்துவ கட்சிகளுக்கு எந்த வேறுபாடும் இல்லை என்பதை மாணவர்கள், இளைஞர்கள் புரிந்து கொண்டு புதிய பொருளாதார கொள்கையை நன்மையாக திணிக்கும் திமுக அரசையும் பாசிச அரசியல் மூலம் திணிக்கும் ஒன்றிய அரசையும் இனம் கண்டு செயல்பட அவசியத்தில் மாணவர்கள், இளைஞர்களாகிய நாம் இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.